நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நிலக்கோட்டை குளத்துப்பட்டியில் 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய நியாய விலைக் கடை திறப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை குளத்துப்பட்டியில் 12 லட்சம் மதிப்பிலான நியாய விலைக்கடை நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கரிகால பாண்டியன் அவர்கள் திறந்து வைத்தார். விழாவில் ஒன்றிய துணை செயலாளர் ராஜாங்கம் முன்னிலை வைத்தார். கூட்டுறவுத்துறை கள ஆய்வாளர் கார்த்திகை செல்வி மற்றும் தும்மலப்பட்டி கூட்டுறவு செக்ரட்டரி சுப்புலட்சுமி வரவேற்புரையாற்றினார். மேலும் நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய குழு பொறுப்பாளர்கள் செல்வராஜ், வேல்முருகன், பாலச்சந்திரன் மற்றும் கிளை செயலாளர்கள் முருகன், தும்மலப்பட்டி கண்ணன், பிச்சமுத்து, பாலகிருஷ்ணன், பங்களாப்பட்டி சந்திரசேகரன், பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மலையாளம் மற்றும் மாணவரணி அமைப்பாளர் அமுல்ராஜ், உள்ளூர் பிரதிநிதி முத்துமாரி ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.